Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் மெனு தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான பூரி kilangu மசால் தான் எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு இந்த வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். மசால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஹோட்டல் டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க இப்போ ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து 3 உருளைக்கிழங்கு வந்து முதல்ல பாயில் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஒரு 4 விசில் விட்டு நல்லா உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறமா அதோட தோலெல்லாம் உரித்து எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு வந்து ஒரு 4 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், 3 பச்சை மிளகா, கொஞ்சமாக கருகாப்பில், இஞ்சி எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடல மாவை வந்து நல்லா கலக்கி எடுத்திருக்கேன். இப்போ ஒரு கடாயில் ஆயில் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் சூடானதுக்கப்புறமா கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறமா இது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கடலைப்பருப்பு நல்லா வதக்கி விட்டுடலாம். அதுக்கப்புறமா இது கூட நம்ம வந்து ஒரு கொத்து அளவுக்கு கருகாப்பில் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். 3 பச்சை மிளகா வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், பச்சை மிளகாவையும் இதில் போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இதுக்கு. பச்சை மிளகாயும் நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சியை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி இதில் எடுத்திருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி போட்டால் அதோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு சேர்த்துறதுனால அந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமும் நமக்கு வராது. அதனால் இஞ்சியும் நல்லா வதக்கி விட்டுடலாம். மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒரு 4 கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது எல்லா பொருளையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். இது கூடயே வந்து நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த உருளைக்கிழங்குல வந்து ஒரு முக்கால்வாசி அளவுக்கு இந்த மாதிரி பொடிச்சிட்டு நான் இதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயத்து கூட நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து இதை எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு போட்டாச்சு. இவ்வளோ வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த வெங்காயம், உருளைக்கிழங்கு இது எல்லாத்தையும் அது கூட வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு இதை நல்லா வந்து நம்ம வதக்கி விட்டுடலாம். கெட்டியாக இருக்கும், அதனால் வந்து கொஞ்சமாக தண்ணியும் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவை தண்ணியில் கரைச்சி இதில் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். அப்போ தான் வந்து இந்த மசால் வந்து கொஞ்சம் நல்லா கெட்டியாக வரும். இதுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் தண்ணியை ஊற்றி இந்த மாதிரி நல்லா கரைச்சிட்டு அதை ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா மசாலாவுக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அடிஷ்னல் டேஸ்ட்டு வந்து நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த ஸ்டெப் வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க, இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நல்லா இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் நம்ம. இப்போ மசால் பார்த்திங்கன்னா கெட்டியாக இருக்குது. இப்போ இதுக்கு நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி இப்போ மசால் வந்து நல்லா கொதி வரணும் நமக்கு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதி வரட்டும். அப்போ தான் அந்த கடலை மாவு ஊற்றிருக்கோம் இல்லையா, அதோட பச்சை வாசம் நமக்கு போகும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ ஃபைனலாக இதில் வந்து மல்லித்தழையை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் வந்து சூப்பராக நமக்கு வந்து ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி உருளைக்கிழங்கு மசால் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது பூரி ரெடி பண்ணிடலாம்.
இதுக்கு வந்து நான் கோதுமை மாவு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு அதில் தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக வந்து பிசைஞ்சுக்கணும். எப்போவுமே பூரிக்கு மாவு ஊறணும் அப்படின்ட்டு அவசியம் இல்லை. பூரி மாவு பிசைஞ்ச உடனேயே வந்து நம்ம பூரி வந்து சுட்டுடலாம். நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சாச்சு. பூரியும் தேய்ச்சிட்டேன். கையோடு வந்து ஆயில் வச்சாச்சு. பூரி தேய்க்கிறதுக்குள்ளே ஆயிலும் நமக்கு நல்லா சூடாயிருச்சு. இப்போ பூரியை வந்து போட்டு எடுத்துட வேண்டிதான். எண்ணெய் காய வரைக்கும் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தான் பூரி வந்து நமக்கு நல்லா இந்த மாதிரி நல்லா பொல்லி வரும். இப்போ திருப்பி விட்டுடலாம். அவ்வளோதான், சூப்பராக பூரியும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சிருந்தால் தான் பூரி நல்லா பொல்லி வரும். எண்ணெயை வந்து சிம் பண்ணக்கூடாது. அவ்வளோதான், நமக்கு வந்து சூப்பராக வந்து நம்மளோட பிரேக்ஃபாஸ்ட் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. பூரி உருளைக்கிழங்கு மசால். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.